வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து Kerala lottery க்கு உள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலை வந்து கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட் வந்து 975 அடித்த ரிசல்ட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வந்து ஏ பி போர்டும் சி போர்டும் கொடுத்துருப்போம், உங்களுக்கே தெரியும். 475 கொடுத்துருந்தோம், ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு. 4க்கு பவர் 9, 475 975 வச்சிட்டோம். இல்லாட்டி ஃபுல் வின்னிங்காக நம்ம சேனலில் வந்து இங்கே வெற்றி கிடச்சிருக்கும், மிஸ் ஆயிடுச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 9ஆம் தேதி 9ஆம் மாதம் நடைபெற விண்மீன் ட்ராக்குள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் வந்து கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? குழுக்கோள் நம்பர் வந்து 786. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? குழுக்கள் நம்பர் வந்து 786. 9ஆம் தேதி 9ஆம் மாதம் குழுக்கள் நம்பர் 786. நடைபெற ட்ரா வந்து விண்மீன் ட்ரா திங்கட்கிழமை நடைபெறுது. சரிங்களா? அதுக்குள்ளே கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் வந்து கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு விளையாடுறவங்களுக்கு பாருங்கள். ஆல் போர்டு பாருங்கள், 5 0 ஆல் போர்டில் எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களோ? ஆல் போர்டில் 5 0ன்னு எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், ஏ போர்டு பாருங்கள், பி போர்டு பாருங்கள், ஏ போர்டு பாருங்கள் 1 5ன்னு எடுத்துருக்குறோம். பி போர்டு பாருங்கள் 6 7ன்னு எடுத்துருக்கோம். சி போர்டு பாருங்கள் 5 7ன்னு எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு பி போர்டு விளையாடுறவங்களை பாருங்கள் எடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இது வந்து கன்ஃபார்ம் நம்பரு கிடையாது, ஒரு கெஸ்ஸிங் மட்டும்தான். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இது உங்கள் கணக்கில் வருது, அது அடுத்து விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 3 நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 3 நம்பர் விளையாடுங்க. 3 செட்டுத்தையும் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 150 065 872. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 4 நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 4 நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 36 50 10 65 80 10. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்க ஏபிபிசி ஏசி விளையாடுங்களை பாருங்கள்.
ஏபிபிசி ஏசி விளையாடுங்க. ஆறே செட்டு தான் கொண்டு வந்துருக்குறோம். 65, 50, 42, 72, 77, 90. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதோ அதை எடுத்து விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாட்சில் மூணே செட்டு தான் எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 865 பாட்ச், 226 பாட்ச், 009 பாட்சில் மூணே செட்டு தான் கொண்டு வந்துருக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணதுக்கு நன்றி.